உத்தரப்பிரதேசத்தில் இன்னும் ஒரு அருமையான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. இதை நம்ம பா பார்க்கும்போது இது நம்ம நாடு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கே வந்து வெட்கப்படும். நம்ம நம்ம நாட்டில் இப்படி ஒரு மாநிலம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து வெட்கி தலை குனிகிறது மாதிரி இருக்குது இந்த செ செய்திகள்லாம் பார்க்கும்போது. எவ்வளோ அசிங்கமான செய்திகள் வருது பார்த்தீங்களா? தினம் தினம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊபியில் வந்து பெண்கள் க கடத்தப்பட்டு கொலை பண்ணுற கொலை பண்ணப்பட்டது, பெண் கடத்தப்பட்டு அதாவது பலாத்காரம் செய்யப்பட்டு வீசி எறியப்பட்டது. அதே மாதிரி இந்து முஸ்லீம் கலவரம், இது எதுக்குமே எல்லாத்துக்கும் ஒரு முழு முழுதற் காரணமாக இருக்கிறது எதுனாக்க இந்த உபி மாநிலம் தான். அதற்கு காரணம் என்னன்னாக்க அங்கே வந்து சட்டம் ஒழுங்கு எல்லாம் வந்து இந்துத்துவவாதிகள் பண்ணுறதுனால தான். அங்கே ஆட்சி பண்ணுறது யாருங்க? பிஜேபி இல்லையா? சனாதனம் தான் ஆட்சி பண்ணப்படுது. இது வந்து அந்த ஆட்சி வந்து டோட்டல் இந்தியா, முழு இந்தியாவுக்கும் வரணும்னு ஆசைப்பட்றாங்க. அதற்காக தான் அமித்ஷா ஓடி ஓடி உழைக்கிறார், எப்படியாவது வந்து இந்த இந்தியாவை சனாதனிகள் கையில் கொடுக்கணும். அதற்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் ஊபி. ஊபியில் வந்து எந்த அளவு இந்துத்துவ சட்டங்களை கொண்டு வரணுமோ அதெல்லாம் கொண்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. மத்திய பிரதேசத்துலேயும் அதே மாதிரி தான். ஏன்னா எங்கேயுமே வந்து ரெண்டு இடத்துலையுமே வந்து பிஜேபி ஆளுதுங்களா, அதனால் அவர்களுடைய ஆட்சி மற்ற தமிழ்நாடு வரைக்கும் வரணும்னு ஆசைப்பட்றாங்க. தமிழ்நாட்டில் அவர்கள் வர முடியாதுன்னு வச்சுங்களேன், ஆனாலும் சொல்ல முடியாது. இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்க இங்கேயும் வந்துடுவான். ஏன்னா இப்போ பாருங்களேன், இன்றைக்கி கூட இப்போ பெரிய இப்போ பிரச்சனை இருக்குது. அம்பேத்கர் சிலைக்கு முன்னாடி வந்து கோ கோஷமிட்டுக்கிட்டு அவர்களே அடிக்க வராங்க, தலித்துகளை அடிக்க வராங்கன்னா பார்த்துங்க. அந்த செய்தியை நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்த செய்தியை, உத்தரப்பிரதேச மாநிலம் கஸ்கஞ்ச் மாவட்டத்தில் மார்க்கெட்டில் இருந்து வருங்கால கணவரோடு திரும்பிக் கொண்டிருந்த பெண்ணை கால்வாய்க்கு செல்லும் வழியில் சில காமுகர்கள் தடுத்து நிறுத்தினர். அவர்கள் அவளை கடத்தி வயலுக்கு அழைத்து சென்றனர். அவளை கூட்டு பலாத்காரம் செய்தனர். வெளியேறும்போது அவரது வருங்கால கணவனிடம் இருந்த பொருட்களையும் கொள்ளையடித்தனர். குற்றம் சாட்டப்பட்ட அகிலேஷ் பிரதாப் சிங் என்ற ஏபிஎஸ் கப்பர், அமீர், சத்யபால், அஜய், ரிங்கு, சௌரப், பிரஜேஷ், சோனு ஆகிய எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். அகிலேஷ் பிரதாப் சிங் பாஜகவை சேர்ந்தவர். இதுபோன்ற குற்ற செயல்களை செய்வதற்காக பிஜேபியில் இருந்து கொண்ட தேசவர்கள் தொடர்ந்து இணைந்து வருகிறார்கள். இந்து இளைஞர்களை நாசமாக்கும் பிஜேபி கூட்டம். சில நாட்கள் கழித்து பிணையில் வரும்போது இவர்களுக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி தடபுடலாக வரவேற்பு அளிக்கப்பட்டும். வெட்கப்ப வெட்க வெட்கங்கெட்ட நாய்கள் இப்படின்றே அந்த செய்தியிலே வந்து எழுதுறாப்புல, ஒரு ஹிந்துவே எழுதுறாப்புல. எப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம் பாருங்கள். அதாவது பிஜேபியில் இதுக்காகவே பிஜேபியில் போய் சேருவானுங்க போல இருக்கு. அதை வந்து அவனும் அனுமதிக்கிறானுங்க பாருங்கள். இது வந்து செய்திகள் வந்து ஒரு ஒரு முஸ்லீம் செஞ்சிருந்தால் எங்கேயோ இந்த செய்தி வந்து உலகம் ஃபுல்லாக போயிருக்கும்.
அதே ஒரு ஹிந்து செஞ்சுருந்தாக்க, அதுவும் ஒரு சனாதனி செஞ்சிருந்தாக்க அதை அப்படியே மூடி மறைச்சிருவானுங்க. இதனால் வந்து பாதிக்கப்படுறது யார்? இந்து மக்கள் தான். இந்து மக்களில் வந்து காவு கொடுக்குது நம்ம பி பிஜேபி. ஆனால் அவனுடைய பிள்ளைங்கள்லாம் வெளிநாடுகளில் போய் நல்லா படித்து பட்டம் பெற்று இப்போ பெரிய பெரிய பதவிகள் அமர்றாங்க. பாதிக்கப்படுறது ஃபுல்லாக இந்த த தலித் மக்களும் மற்ற பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாரிசுகள் தான் இந்துத்துவ வெறி ஏற்றப்பட்டு இது மாதிரி இப்போ பப்ளிக் கொண்டு வராங்க, முஸ்லீம்களோட மோத விடுறாங்க, அவர்களை வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க. இதை வந்து இந்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக கண்காணிக்கணும். அதை வந்து பா பார்த்துங்க, இந்துக்கள் பார்த்துங்க. பிரிட்டன் வந்து இன்னும் சில நாட்கள் சில வருடங்கள்லேயே முஸ்லீம்கள் பெரும்பான்மை ஆகிடுவாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி அறிக்கை சொல்லுது. இவர் அப்துல் ஷுக்கூர் ஒரு வருஷம் ஒரு ஒரு வாரம் தான் ஆகுது இஸ்லாத்தை ஏற்று. இவர் பேர் வந்து அப்துல் ரஹீம், மூணு வருஷம் ஆகுது இஸ்லாத்தை ஏற்று. அடுத்தாப்புல அதாவது பிரிட்டிஷில் வந்து இவங்கெல்லாம் வந்து முன்னெடுப்பே செய்கிறதில்ல, இஸ்லாத்தை ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக இவர்கள் முன்னெடுப்பு எடுக்கிறதில்ல. ஆனால் அந்த மக்களை விரும்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அடுத்தாப்புல பாருங்கள், இவரும் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் தான். இவர் வந்து கிட்டத்தட்ட இவரும் இப்போ புது புது முஸ்லீம் தான். எல்லாருடைய வாயிலேருந்து அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்கிற அந்த வார்த்தை வருது பாருங்கள். உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை, ஒரு யூனிஃபார்ம் எங்கே கிடைக்குதுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அதே மாதிரி அப்துல்லா, இவருடைய பேர் அப்துல்லா, இவரும் பிரிட்டிஷ் தான். கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுது. எந்த அளவு ஒரு பல பரம்பரைகளாக ஒரு இஸ்லாத்தை ஏற்றவர்கள் எப்படி ஒரு பிடிப்போடு இருப்பாங்க, அந்த பிடிப்போடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இவ்வளோ ஏன் நம்ம ஏஆர் ரஹ்மான் எடுத்துங்க, ஆஸ்கார் விருது வாங்கும்போது கூட என்ன சொன்னார்? அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. அதாவது தன்னுடைய இது அருமையான ஒரு வார்த்தை, உளவியல் சம்பந்தப்பட்ட இந்த இந்த ஒரு வார்த்தை. எவ்வளோ இழப்பு வந்தாலும் சரி அல்ஹம்துலில்லா, எல்லா அது அது இறைவனுடைய நாட்டம். அதே மாதிரி பாருங்க,
ورحمة الله وبركاته.
My name's Abdul Shakur. I'm British. I've been Muslim for a week. Alhamdulillah.
ما شاء الله.
My name's Abdul Rahim. I've been Muslim for three years. Alhamdulillah.
اللهم بارك.
Hello, my name's James. I'm British and I'm Muslim for six months. Alhamdulillah.
الله أكبر.
My name's Abdullah. I've been Muslim for ten years and I'm British. Alhamdulillah.
எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இன்பம் வந்தாலும் சரி, நம்முடைய வார்த்தை அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. இப்படி நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டோம்னாக்க நமக்கு வந்து எந்த ஒரு இழப்பும் வந்துட போகிறதில்ல, தற்கொலையை கூட நாட போகிறதில்ல. அதனால தான் முஸ்லீம்கள் உலகம் முஸ்லீம் உலகத்தில் தற்கொலை விகிதம் ரொம்ப குறைஞ்சது முஸ்லீம்கள்ட்ட தான். அதை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு காரணம் இந்த அல்ஹம்துலில்லாங்கிற ஒரு வார்த்தை தான்.